குட் மார்னிங் நான் டாக்டர் அர்ச்சனா உங்களுக்கு தெரியும் எல்லோரும் என்ன இந்த சண்டே என்னென்றால் சாகச்சேரி ஹாஸ்பிட்டலாம் நிற்கிறேன் இது வந்து என்னுடைய குவார்ட்டர்ஸ் நீங்கள் பார்த்தா தெரியும் இந்த ஆள் இருக்குது இங்கே இருக்குது பி அதுதான் என்னுடைய குவார்ட்டர்ஸ் இன்றைக்கு சண்டே மார்னிங் கொஞ்சம் இன்டர்வியூ ப்ரோக்ராம்ஸ் இருக்குது அப்போ அது கண்டு ரெடி ஆகி கொண்டிருக்கேன் எனக்கு என்ன கவலைன்னு சொன்னால் ஐ எம் அ டயப்டிக் பேஷண்ட் சாகச்சேரி ஹாஸ்பிட்டலுக்கும் போய் எனக்கு மெட்ஃபோமின் எடுக்க இல்லாது இந்த சிபிஎஸ் பார்க்க இயலாது ஜாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் பேர் அதுக்கும் பேருந்து திருப்பி ஒரு பிரச்சனையாக போயிடு நான் அங்கே வந்துட்டேன் நின்று ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் ஒரு சிபிஎஸ் பார்க்குறதுக்கு ப்ரைவேட்டுக்கு பிரைவேட்டுக்கு ரெண்டு திருப்பி எழுதிருக்கணும் அப்போ அதுக்கும் போக இல்லாது ஒரு ஃபார்மசியில் போய் நின்று வேண்டு வேண்டு மறந்து வேண்டும் பார்த்தா ஃபார்மசியில் போய் இந்த ப்ளட் கேப்பிலரி பிளட் சுகர்னு சொல்கிறேன் சிபிஎஸ்ன்னு சொல்லுற அதையும் பார்க்க இல்லாது சட்டம் வந்து என்ன சொல்லுதுன்னு சொன்னால் நான் உருடனம் போகாத எஸ் என்று சொல்லுது தான் சட்டம் அதாவது வந்து வைத்தியசாலையில போய் வைத்தியசாலைகளுக்குள்ளே போய் இது செய்ய இயலாது என்னது மறந்து எடுக்க இயலாது நான் ஒரு டாக்டர் விடையே எனக்கு தெரியும் பட் நான் இப்போ ஒரு பிளட் சுகர் குளுக்கோமீட்டரு வேண்டபோன் இது ஒன்று வேண்டு நானே தான் பார்க்கணும் அந்த நிலைமையில் தான் எங்களோட நாடு ஏன் கொண்டிருக்கு அதாவது வந்து இந்த மருத்துவ இருக்கிற குறைபாடாக காண்டி எனக்கு இவ்வசி இருக்கிறது வந்து கடைசியோருடம்பேயும் மருந்து எடுக்கல அளவுக்கு இந்த இப்போ நான் அது மயங்கி விழுந்தால் கூட இட்ஸ் ஓகே அதுதான் எங்கள்கிட்ட சட்டம் சட்டங்கள் என்ன சொல்கிறதுன்னு சொன்னால் நீங்கள் ஓகே வெரிசி நான் டாக்டர் தானேப்பா நான் சி மட்டும் தான் கனவர் அடிச்சு கேட்டுருந்தேன் கவார்டர்ஸ்லாம்னு நினைக்கிறீங்க விட்டு அம்மான்னு சொல்லி அதுக்கு தான் இந்த வீடியோ போடணும் எங்கள் தெரியல தான் இந்த குவார்ட்டர்ஸ் இந்த மேலே மேல்து மேலே தான் குவார்ட்டர்ஸ் கார்ட்டர்ஸில் ஒரு சிலையே வந்து பார்க்க வேணாம் நான் சொல்லிக்கிறேன் நான் வெளியில் போயிட்டு சந்திக்கிறேன் நான் ஒருத்தர் இங்கே டிஸ்டர்ப் பண்ண வராது எனக்கு யாழ்ப்பாணத்தில் சொந்தமாக வீடு இல்லை இருந்த வீடும் வந்து புட்டோசர் அடிச்சு அது வந்து கூறையெல்லாம் கரெக்டி தொண்ணூறாம் ஆண்டு பிடைஞ்சா அப்படின் ஃபுல்லாக ஃபுல்லாக திறமாட்டம் ஆகிட்டோம் அது வீடு ஒன்றும் கட்டையில் கட்டுறது வயம்பிருக்கையில் நாடு தானே என்னதுக்கு ஒரு வீடு அது பேர் காண்டி ஒரு யாழ்ப்பாணம் வீட்டை கட்டி வச்சு என்ன செய்கிறது எல்லாம் கரெக்டி கொண்டு வாங்குறதுல கட்டையில் ஓகே தேங்க்யூ நான் லைவுக்கு வாங்குவோம் லைவுக்கு வாங்க என்ன பார்க்கணுன்னு சொல்லி ஏன்னா ஒரு மெசேஜ் போட்டுருந்தேன் எங்கள் தம்பி ஒரு லைவுக்கு பாடாப்பா இட கடை அதால்தான் லைவ்க்கு வாங்க இதில் ஒரு பத்து பேர் அஞ்சு பேர் எழுதி கொண்டிருக்கணும் மெனநோய் எழுதி கொண்டிருக்கணும் இந்த ஃபுல்லாக நீங்கள் பார்க்கலாமே இருந்துக்கல எதிகிறத்துக்கு ஒரு அளவு இருக்குமாடாப்பா நீங்கள் எதிரத்துக்கு இப்போ என்ன ஜோக்கண்டால் ஈ இ கோர்ட் ஒன்று இருக்குது அதில் சொல்லியிருக்கு கடவுள் நேரத்தில் வந்து ஃபோன் பாதிக்கலான்ண்டு இப்போ எல்லோரும் எல்லா டாக்டர்ஸும் வந்து அவர் ஆக்கள் பார்க்கணுமோ இல்லையோ ஓடி ஓடிப்போயுவே பார்த்துருவீங்க நம்ம என்னத்தை போடுறாரு எங்களை பற்றி போடுறானோண்டு அந்த பயம் இருக்கட்டும் நாங்கள் சந்திப்போம் ப்ரொஃபஷனலாக கூட ஒரு சிலரை சொல்லிக்கிறேன் நீங்கள் அந்த இன் வந்து லைவ் வாரது பெட்டில் இருந்து லைவ் வரது சரி இல்லையான்னு சொல்லி அப்படி ப்ரொஃபஷனலாக செய்த அரசியல்வாதிகளாக உள்ள அளவுங்களை ஏமாற்றி வந்து ஆடிக்குள் இன்று தினமாகும் அப்படின்னு சொல்லி இன்னொருத்தான் ப்ரொஃபேஷ் டயலாக் நான் வந்து அப்படி மொக்கன் இல்லை எனக்கு ப்ரொஃபஷன் இருக்க தெரியும் அது மாதிரி எனக்கு சாதாரணமான மண்டல ஒரு சரமுண்டை காட்டி கொண்டு போய் இருந்து பணங்களில் குடிக்கவும் தெரியும் நான் ஒரு சாதாரண ஆள் நான் கடவுள் இல்லை எனக்கும் ஆசையில் இருக்குது நான் சாதாரண ஆள் எனக்கு ரெண்டு சந்தோஷம் கதக்கலாம் எனக்கு கதை கிடைக்கு கதைக்கலாம்